திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. தமிழக முருகப்பெருமான் ஆலயங்களில் மிக முக்கியமானது திருச்சிராப்பள்ளி அருகே அமைந்திருக்கும் வயலூர் முருகப்பெருமான் ஆலயம். இது மிக மிக தனித்துவமானது. இதன் வரலாறு உறையூரை தலைநகராக கொண்டு சோழ மன்னர்கள் ஆட்சி செய்த காலத்தில் தொடங்குகின்றது. அப்போது அப்பக்கம் வயல்வெளிக்கு சென்ற சோழ மன்னன் தாகம் தீர்த்து கொள்ளும் பொருட்டு கரும்பை கடிப்பதற்காக வெட்டிய போது அதிலிருந்து ரத்தம் கொப்பளித்தது. அஞ்சிய மன்னன் அங்கே நின்று பெரும் தவறு நடந்ததற்காய் வருந்தினான். பின் அரண்மனை ஜோதிடர் உள்ளிட்ட பலர் வந்து பிரசன்னம் பார்த்ததில் அங்கு கரும்புக்கு அடியில் சுயம்புலிங்கம் இருப்பது தெரிந்தது. சோழ மன்னன் அதை வெளிக்கொணர்ந்து கோவில் கட்டினான். அதாவது இது கரிகால் சோழனுக்கு முந்தைய காலத்து கோவில். பின்னாளில் அப்பக்கம் வயல்களாக திருத்தப்பட்ட போது இது மறைந்து போனது. பின் மீண்டெழுந்தது. சோழ மன்னர்கள் மீள கட்டிய இந்த ஆலயம் அடிப்படையில் சிவாலயம். அந்த சிவன் ஆதிகாலத்து சிவன் என்பதால் ஆதிநாதர் என்றானார். இந்த ஊர் வயல்களுக்கு இடையில் அமைந்திருப்பதால் வயலூர் எனவும், மேலும் இந்த ஊரை உறையூர் குற்றத்து வயலூர் தென்கரை பிரமதேய நந்திவர்ம மங்கலம் ராஜகம்பீர வளநாடு மேலை வயலூர் என்றும் வேறு பெயர்கள் குறிப்பிடுகின்றன. இங்கு சோழ மன்னர்கள் காலத்தில் முருகப்பெருமான் சந்நிதியும் ஸ்தாபிக்கப்பட்டது. இது சோழவள நாடுகளின் ஆலயத்தில் முக்கியமான ஒன்றாக விளங்கிற்று. அப்பக்கம் தவிர்க்க முடியாத சிவாலயங்களில் ஒன்றாக இந்த ஆதிநாதர் சிவாலயம் இருந்தது. பின்னாளில் இது தனிப்பெரும் அடையாளம் பெற முருகப்பெருமானின் ஆலயமாக அடையாளம் பெற காரணம் அந்த அருணகிரியார். அருணகிரிநாதர் மிகப்பெரிய சிவாலயமான திருவண்ணாமலையில்தான் முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டார். அங்கிருந்துதான் முருகப்பெருமான் அவருக்கு முத்தை தரு எனும் பாடலுக்கு அடியெடுத்தும் கொடுத்தார். அருணகிரி எனும் திருவண்ணாமலையில் அவர் முருகப்பெருமானின் அருள் பெற்றதாலேயே அருணகிரி என்றானார். அதன்பின் முருகப்பெருமானின் தரிசனத்துக்கு விரும்பிய அருணகிரியாருக்கு வயலூர் ஆலயம் செல் என கட்டளையிட்டார் முருகப்பெருமான். வயலூர் ஆலயம் தேடி வந்த அருணகிரியார் இங்கு வந்து முருகனின் தரிசனத்துக்கு ஏங்கி நின்றார். ஆனால் முருகப்பெருமான் உடனே வரவில்லை. கட்டளையிட்டதும் பொய்யோ, இங்கு வரச் சொன்னதும் பொய்யோ என அவர் மண்டியிட்டு அழ, அங்கே முருகப்பெருமான் தோன்றி தன் வேலால் அவர் நாவில் எழுதி பாடச் சொன்னார். அதன் பின்பே அதன் பின்பு முதல் பதினெட்டு திருப்புகழை அங்கே பாடினார் அருணகிரியார். பிரசித்தி பெற்ற வரியான சும்மா இரு சொல்லற எனும் முருகப்பெருமானின் வரி அங்கிருந்தே கிடைத்தது. அதிலிருந்துதான் கந்தர் அனுபூதி எனும் மிக நுணுக்கமான ஞான காவியம் கிடைத்தது. அருணகிரியாரின் வாழ்வில் மிக முக்கியமானது இந்த ஆலயம். இங்குதான் முருகப்பெருமானை மயில் மேல் அமர்ந்த கோலத்தில் கண்ணார கண்ட அருணகிரியார் அழியா பாடல்களை அதன் பின் அள்ளி அள்ளி கொடுத்தார். வயலூரில் விளைந்த ஞானப்பயிர் அந்த அருணகிரியார்.
முருகப்பெருமான் இங்குதான் அவரை வரச் சொல்லி பெரும் கவிஞானத்தை கொட்டினார். அவர் ஆட்கொள்ளப்பட்ட இடம் திருவண்ணாமலை என்றாலும் கவிமழை, அதுவும் தீந்தமிழ் கவிமழையினை முருகப்பெருமான் மேல் கொட்ட ஆரம்பித்த இடம் இதுதான். இங்கிருந்துதான் அவர் ஒவ்வொரு முருகப்பெருமான் தலமாகச் சென்று பாடி மாபெரும் பாடல் தொகுப்பை நமக்கு கொடுத்தார். முருகப்பெருமான் உத்தரவின் பேரில் அவர் விரும்பி வந்து வழிபட்ட மிக பிரசித்தியான ஆலயம், அவரின் உயிரில் கலந்த ஆலயம் இது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த அருமையான வயலூர் முருகப்பெருமான் ஆலயம் என்ற பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி, சஷ்டி இரண்டாம் நாளான இன்றைய சிந்தனையாக்கி, ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனை நவிலத்தகுமோ யானாகி என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே என்ற கந்தர் அனுபூதி சரணாகதி பாடலையும் முன்வைத்து மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.